அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ். இப்போ பாருங்கள், வண்டி நிப்பாட்டிட்டு என் ரூமுக்கு போகிறேன். நம்ம பூனைகளின் சூப்பர் ஸ்டார் வந்துட்டான் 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 வந்துட்டான். காட்டுக்குள்ளே இருக்கானா? இப்போ பாருங்களேன், என்கிட்ட எப்படி வந்து வம்புக்கு வரான்னு பாருங்களேன். அது எப்படி பார்க்குறேன், மறைஞ்சிக்கிட்டு பார்க்குறாராம். என்னடா ஏய், நீ மறைஞ்சிக்கிட்டா எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? அதா இருக்கான் பாருங்க. ஐ வந்துட்டான் பாருங்க. ஐ. டேய், அது மறைஞ்சி இருந்து என்னை தாக்குறாராம். படங்கொப்ப மோனே. டேய், நீ புலியா பூனையா? இங்கே வா. ஒன்றும் தெரியா பாப்பமே உட்காந்துட்டு இப்போ ஜம்ப் பண்ணி வருவான் பாருங்க சண்டைக்கு. நைஸாக போயிட்டுருக்குண்ணா வருவான் பாருங்க, வருவான் பாருங்க, வரான் பாருங்க, வரான் பாருங்க. டேய், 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 டேய். எப்படி வந்தான் பார்த்தீங்களா? ஆ. இங்க வாங்க, இங்க வாங்க, வாடா, ஏய், வாடா இங்கே. கூப்பிட்றோம்ல, மதிச்சு கூப்பிட்றோம்ல. இந்த சண்டைக்கு வர மாதிரி வரக்கூடாது. சண்டை வேணாம், ஏய் சமாதானம். சண்டை சண்டை வேணாம்டா, சண்டை வேணாம், கம்முன்னு வா. ஐ, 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 டிஷோ. ஹை. அவர் சண்டைக்கு தான் வருவார் காலையில், சமாதானத்துக்கு வரவே மாட்டார். இங்கே வா, சலான்னு சொல்லிட்டு போ. வா, comes come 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 on come come. தாலி தாலி, இங்கே வா. உனக்கு எல்லா பாஷையும் கற்று தரேன், இங்கே வா. தாலி தாலி, come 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 come. தாலி அபிபி தாலி. Come come on come on come on. ஐ அடிஷோ. எப்படி சண்டை போட்டு போகிறான் பார்த்தீங்களாவா? ஆ? வாடா செல்லம், வாடா செல்லம். என்னடா சமாதானமாக போய்ட்டு, சண்டை வேணாம்டா, சலான்னு சொல்லிட்டா, சலான்னு சொல்லிட்டா. வாடா கை குடுறா, வாடா கை கொடு. ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி கடிக்கிறான் பாருங்க. சண்டை வேணாடான்னு சொன்னா, சண்டை வேணான்னு சொல்லிட்டு இருக்கான, சண்டை வேணான்னு சொல்கிறேன்டா. இந்தடா இடத்துக்கு போடா, இடத்துக்கு போடா. ஆ என்ன இங்க பாரு, கையை பாருடா. ஓ ஒன்று இங்கே பாருங்க, இப்போ ஜகா வாங்கிட்ட பாருங்க. சமாதானம் சமாதானம். கை கொடு, கை கை கொடு. ஆ அது கடிக்க கை கொடுக்க சொன்னேன். சமாதானமாக போகலான்னு. சமாதானம். அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். ஏய் சலாம் சொல்கிறேன். ஆ? என்னடா என்ன என்னன்னு கேட்டேன், என்னன்னு கேட்டேன். சலாம் சலாம் சொல்கிறேன்ல, கை கொடு, கை கொடு.
ஓ, வண்டி சத்தத்தை கேட்டு மிரள்றியா? சமாதானம். ஆ, ஒத்துக்க மாட்டானா அவன், சண்டைக்கு தான் வருவன்றான். பாப்போம்டா, வாடா, பாக்ஸிங் பண்ணுவாடா. Dish high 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 அடிஷ் high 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 ஹ. ஆ, அடிஷா அடிஷா ஓய் high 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 high. சரி, கை கொடு, கை கொடு. ஆ, சமாதானமாக போவோம், கை கொடு. சமாதானமாக போவோம், கை கொடு. ஏய், உன்னதான். சமாதானமாக போவோம், கை கொடு. ஆ, ஓகே, சமாதானமாக ஓகே சொல்லிட்டாருங்க.